அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது எந்த ராசியினரை எப்போதும் தோற்கடிக்க முடியாது என்பதை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். ஜோதிட சாஸ்திரம் என்பது அது ஒரு கடல். அந்த கடலில் இருப்பதை எவராலும் சற்று கண்டுபிடிப்பது சிரமம்தான். முக்கியமான ஜோதிடர்களை வைத்து கணித்தால் கண்டுபிடிக்கலாம். ஜோதிட சாஸ்திரத்தின் ஒவ்வொரு ராசியில் பிறந்தவர்களும் ஒரு விதத்தில் தனித்துவமானவர்களாக செயல்படுவார்கள். சில ராசிக்காரர்கள் அவர்கள் மன உறுதி மற்றும் சுதந்திரமான இயல்பு கொண்டவர்களாக இருப்பார்கள். இது அவர்களை கட்டுப்படுத்துவதையோ அல்லது அவர்கள் மீது மற்றவர்கள் செல்வாக்கு செலுத்துவதையோ கடினமாக்குகிறது. குறிப்பாக எதை எடுத்தாலும் இந்த ராசிக்காரர்கள் அளவில்லாத தன்னம்பிக்கை, தனித்துவமானது மற்றும் விடாமுயற்சி கொண்டவர்களாக இருப்பார்கள். இது அவர்களை பல்வேறு சூழ்நிலைகளில் வலிமை மிக்கவர்களாக, யாராலும் கட்டுப்படுத்த முடியாதவர்களாகவும் மாற்றுகிறது. இந்த முக்கியமாக இந்த காணொலியில் கட்டுப்படுத்த முடியாத, அதாவது அவர்களை ஜெயிக்க முடியாத ராசிகளாகவும் மன வலிமையும் பிடிமாதம் கொண்டவர்கள் ராசிக்காரர்களாகவும் யார் என்று தெரிந்து வைத்து கொள்ளலாம். முக்கியமாக மேஷம் ராசி நண்பர்கள், செவ்வாய் கிரகத்தால் ஆளப்படும் மேச ராசிக்காரர்கள் பயம் என்றால் என்னவென்றே அறியாதவர்கள். தங்கள் சுறுசுறுப்பான மற்றும் உறுதியான இயல்புடன் மேச ராசிக்காரர்கள் எப்போதும் பொறுப்பேற்று வழிநடத்த விரும்புவார்கள். அவர்களின் அளவில்லாத உற்சாகமும் அவசர குணமும் அவர்களை அதிகாரம் மற்றும் கட்டுப்பாட்டில் அடியபடி வைக்க முடியாதவர்களாக மாற்றுகிறது. மேச ராசிக்காரர்கள் அவர்களின் தனித்தன்மையான செயல்களிலோ முன்னேற்றம் அடைகிறார்கள். எனவே அவர்களை தடுத்து நிறுத்தவோ அல்லது அவர்களின் முயற்சிகளை கட்டுப்படுத்த முயற்சிப்பதாகவோ முடியாத காரியமாக செயல்படுகிறது. முக்கியமாக மேசராசி நண்பர்களை எவராலும் வீழ்த்த முடிவது சற்று கடினம்தான். அடுத்ததாக கும்பம் ராசி. கும்பராசிக்காரர்கள் அவர்களின் கிளர்ச்சி குணம் மற்றும் வழக்கத்திற்கு மாறான இயல்புக்காக அறியப்படுகிறார்கள். கும்பராசிக்காரர்கள் தனித்தன்மை கொண்டவர்களாக மற்றும் பெரும்பாலும் தங்களின் சொந்த பாதையில் செல்வார்கள். அவர்கள் தங்கள் சுதந்திரத்திற்கு மிகவும் முக்கியத்துவம் மற்றும் கொடுக்கிறார்கள். மேலும் கட்டுப்படுத்த முடியாதோ அல்லது மரபுகளுக்குள் அடங்க முடியாதவர்களாக இருக்கிறார்கள். எந்த ஒரு முயற்சிகளையும் அவர்கள் கடுமையாக எதிர்க்கிறார்கள். அவர்களின் புதுமயமான மற்றும் முற்போக்கான இயல்பு காரணமாக அவர்களின் பாரம்பரிய நெறிமுறைகளை பின்பற்றுவதை விட அவற்றை எதிரே மீறவே அல்லது அதிக வாய்ப்பு இருக்கிறது. அவர்களை கட்டுப்படுத்த முடிய நீங்கள் நினைத்தால், முயற்சி செய்தால் அது இயலாத காரியமாக இருக்கும். முக்கியமாக கும்பராசி நண்பர்களை கட்டுப்படுத்தவோ அடிமைப்படுத்தவோ நினைத்தால் அது இயலாத காரியமாகும். அடுத்ததாக விருச்சகம். புளூட்டோவால் ஆளப்படும் விருச்சக ராசி அனைத்து ராசிகளையும் விட தீவிரமான மற்றும் மர்மமான ராசியாகும். தங்கள் மன உறுதி மற்றும் விடாமுயற்சிக்கு பெயர் பெற்ற விருச்சக ராசிக்காரர்களை அவர்கள் முயற்சிகளிலிருந்து எதிரில் திசை திருப்பவோ அல்லது கட்டுப்படுத்தவோ முடியாது. அவர்களின் ஆழமான உணர்ச்சி புரிதலும் தனித்துவமான சிந்தனை மற்றவர்களுடைய சூழ்நிலைகள் அவர்கள் எதிரில், அதாவது எளிதில் கண்டறிய உதவுகின்றன. ஒரு விருச்சிக ராசிக்காரரை கட்டுப்படுத்த நீங்கள் முயற்சித்தால் அவர்கள் சூழ்நிலையை தங்களுக்கு சாதகமாக மாற்றி தங்கள் ஆதிக்கத்தை நிலைநாட்டும் திறனை கொண்டிருப்பார்கள். முக்கியமாக அவர்களை அடக்கி ஆள முடியாது. அடுத்ததாக தனுசு ராசி. குரு பகவானால் ஆளப்படும் தனுசு ராசிக்காரர்கள் சாகசம், சுதந்திரம் மற்றும் புது விஷயங்கள் ஆராய்ந்து அவற்றில் மிகுந்த ஆர்வம் கொண்டவர்கள் ஆவார்கள். இந்த நெருப்பு ராசிக்காரர்கள் அமைதியற்ற மனமும் தங்கள் சொந்த பாதையை உருவாக்க வேண்டுமென்ற தீவிர விருப்பம் கொண்டவர்களாக இருப்பார்கள். தனுசு ராசிக்காரர்களை கட்டுப்படுத்துவது அல்லது அடக்கி வைப்பது மிகவும் கடினம் ஏனென்றால் அவர்கள் புதிய அனுபவங்களையும் தெரியாத விஷயங்களையும் கற்றுக்கொள்வதையும் விரும்புவார்கள். அவர்கள் நம்பிக்கையான மற்றும் கிளர்ச்சியான குணம் தங்களின் சுதந்திரத்தை கட்டுப்படுத்தவோ அல்லது அவர்களை முடிவுகளை மற்றவர்களை தீர்மானிக்க முயற்சிக்கும் எவரையும் எதிர்க்க செய்கிறது. குறிப்பாக இவர்கள் முக்கியத்துவம் புரிந்த ராசிக்காரர்களாகவே இன்றளவும் பார்க்கப்படுகிறார்கள். முக்கியமாக இந்த ராசிக்காரர்களை எப்போதும் யாராலும் வீழ்த்துவது சற்று கடினமாகும். ஜோதிட சாஸ்திரத்தின்படி குறிப்பிட்ட சில ராசி சேர்ந்தவர்களை எந்த சூழ்நிலையிலும் தோற்கடிக்கவே முடியாது. அந்த ராசிகள் யார் என்பதையும் நீங்கள் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். ஜோதிட சாஸ்திரத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் தனித்துவமான பண்புகள், பலங்கள் மற்றும் பலவீனங்கள் உள்ளன. சில ராசிக்காரர்கள் தங்கள் மன உறுதி, புத்திசாலித்தனம், உறுதியான மனப்பான்மை மற்றும் சவால்களை எதிர்கொள்ளும் திறன் ஆகியவற்றை எளிதில் தோற்கடிக்க முடியாதவர்களாக விளங்குகிறார்கள். முக்கியமாக அனைவர்களையும் அமைதியுடன் செயல்படுவார்கள். இந்த மேச ராசிக்காரர்கள் செவ்வாய் கிரகம், அதாவது செவ்வாய் பகவானால் ஆளப்படும் செவ்வாய் பகவான் வீரம், தைரியம், மன உறுதி மற்றும் ஆற்றல் ஆகியவற்றை காரணமாக விளங்குகிறார். எனவே மேச ராசிக்காரர்கள் மனதளவில் மிக பெருமை வலிமை வாய்ந்தவர்களாக இருக்கின்றனர். இவர்கள் எந்த சூழ்நிலையிலும் எதிர்த்து போராடி ஜெயிக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் கொண்டுள்ளனர். அதிக தன்னம்பிக்கை மிக்கவர்களாகவும் தைரியம் நிறைந்தவர்களாகவும் காணப்படுகின்றனர். எந்த ஒரு சவாலையும் எதிர்கொள்ளும் மன உறுதி இவர்களுக்கு இயல்பாகவே உள்ளது.
இவர்களின் இந்த தன்னம்பிக்கை எதிரிகளை குழப்பத்தில் ஆழ்த்தி அவர்களை மனதளவில் தோற்கடிக்கும். மேலும் இவர்கள் தங்கள் இலக்குகளை அடைய வேகமாக செயல்படுகிறார்கள். எந்த ஒரு சூழ்நிலையிலும் உடனடியாக முடிவெடுத்து அதை செயல்படுத்துவதில் இவர்களுடைய திட்டங்கள் எதிரிகள் தெரிந்து கொள்வது மிக கடினம். தோல்விகளை பாடமாக எடுத்துக்கொண்டு மீண்டும் மீண்டும் முயற்சி செய்து வெற்றி பெறுவார்கள். இதுவே மேச ராசிக்காரர்கள் தோற்கடிக்க முடியாமல் போவதற்கு முக்கிய காரணமாக விளங்குகிறது. சிம்மத்தை பொறுத்தவரை முக்கியமாக தைரியமானவர்கள் மற்றும் தலைமை பண்பு கொண்டவர்கள் அனைவரின் கவனத்திலும் மையமாகவும் தங்கள் இருக்க வேண்டும் என்று விரும்புவார்கள். தங்கள் கவர்ச்சியான ஆளுமையினால் மற்றவர்கள் எளிதில் கவர்ந்து இழுப்பார்கள். உடன் பழகும் அனைவரையும் தங்கள் பக்கம் ஈர்த்து வைத்து கொள்ளும் திறன் படைத்தவர்கள். தங்கள் இலக்குகளை அடைவதற்கு அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்ளுவார்கள். இவர்களின் உறுதியான அணுகுமுறை எதிரிகளை பின்னடைவை சந்திக்க வைக்கிறது. இவர்களை எதிர்க்க முயல்பவர்கள் தனித்து விடமாட்டார்கள். முக்கியமாக சிம்ம ராசிக்காரர்கள் தோல்வியை எதிர்கொண்டாலும் அதை கம்பீரமாக ஏற்றுக்கொண்டு மீண்டும் வருவார்கள். இவர்களின் பெருந்தன்மையான இயல்பு மற்றவர்களை தன் பக்கம் இழுக்க உதவுகிறது. இதனால் சிம்ம ராசிக்காரர்கள் எதிர்ப்பவர்களை பிறரின் ஆதரவை இழந்து தனிமையில் போராடி இறுதியில் தோல்வியை கண்டிப்பாக இவர்கள் எதிர்த்தவர்கள் தழுவார்கள். தனுசு ராசியை பொறுத்தவரை அனைவருக்கும் தெரியும், குரு பகவானால் ஆளப்படும் ராசி. அதனால் இவருக்கு எதை தொட்டாலும் துலங்கும் ஒரு அற்புதமான வரம் இருக்கிறது. ஆகவே அவர்களை தொட்டால் அதாவது இவர்களே வெற்றி அடைவார்கள். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.